வணக்கம் நண்பர்களே. பிஜேபியின் புதிய கனவு குஷ்புவை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இறக்கியிருக்காங்க. அது ஏற்கனவே அந்த அம்மா வந்து டிஎம்கேல இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்திரா காங்கிரஸ் போச்சு. போச்சு கீச்சுன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு அவமரியாதைன்னு சொல்லி வழக்கு போட்டாலும் போடும் அந்த அம்மா. ஓகே, அதாவது குஷ்பு மேடம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து முதல்ல திமுகவில் இருந்தாங்க. அந்த திமுகவோட சின்னத்தை கூட பச்சை குத்திருக்காங்க கையில். அது ஜாக்கெட்டு கொஞ்சம் தூக்கி போட்டாங்கன்னா அது தெரியும். தூக்கி போட்டாங்கன்னா ஜாக்கெட்டு கை கொஞ்சம் மேலே தூக்கி ஜாக்கெட் போட்டிருந்தாங்கன்னா அது தெரியும். கலைஞரை பார்க்கும்போது அது சின்னம் தெரிகிற மாதிரி தான் போய் பார்ப்பாங்க. அது யூடியூப்ல கூட நிறைய இடத்துல இருக்குது, இமேஜஸ்லேயும் நிறைய கூகுள் இமேஜஸில் இருக்குது. சரி, அதை விடுங்க. அவங்களோட திட்டம் என்ன? தமிழக முதல்வராக ஆக திட்டமா? அப்படியே ஒரு தமிழக முதல்வராக குஷ்பு அறிவிக்கிற சாத்திய கூறுகள் வந்து நிறைய பிஜேபியில் இருக்குது. அவங்களோட கணிப்பு என்னன்னா, கமல் வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. கமல் இப்போ அறிவிச்சிட்டாரு, மக்கள் நீதி மையத்தின் முதல்வர் கேண்டிடேட் நான் தான் சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, இப்போ குஷ்பு பிஜேபி வந்து தனியாக நிற்க போது, கமல் தனியாக நிற்கிறாரு. அந்த ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் தொடர்பு இருக்கிறத சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கனெக்ஷன் ஆல்ரெடி. இப்போ குஷ்பு வந்து ஆல்ரெடி கமல்கிட்ட பேசிட்டாங்க. இப்போ வந்து பிஜேபி அதிக சீட்டு வாங்கும் பட்சத்தில் வந்து தமிழக முதல்வராக குஷ்புவும், மக்கள் நீதி மய்யம் அதிக சீட்டு வாங்கினா கமலஹாசன் முதல்வராகவும் தமிழக முதல்வராகவும் இருக்க அவங்க சம்மதிச்சிருக்காங்க. இதில் என்ன கூத்துனா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 3ல் 1 பங்கு அதை வாங்கினாதான் இவங்க வந்து ஒரு கணிசமான ஒரு இடங்களை பெற்றால்தான் அது முடியும். கணிசமான இடங்களை பெறுவாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வந்து முன்னாடி நம்ம சீமானோட வலுவான கான்கிரீட் இது ஃபைல் ஃபவுண்டேஷனை பார்க்கணும். அவங்க வந்து பிரமாதமாக போன வருஷமே வந்து போன தேர்தலே வந்து ஒரு நல்ல நல்ல வாக்கு வங்கி அவருக்கு வந்து இந்த மக்கள் கூட்டணியை விட அதிகமாகவே வாங்கினார். இப்போ ஒரு சதவீத வாக்கு வந்து அவருக்கு ஏறி இருக்கு. நிறைய மக்கள் வந்து சீமான் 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 பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சீமான் வரப்போகிற தேர்தலில் அந்த திமுக அதிமுக பிடிக்காத மக்கள் எல்லாரும் வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. போதாதற்கு இந்த வருஷம் வந்து இந்த 5 வருடத்துக்கு பிறகு இந்த ஓட்டாளர் எண்ணிக்கை கொஞ்சம் கூடியிருக்கு. அந்த யங் வாக்காளர்ஸ், புதிய இளைஞர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து சீமானுக்கு போடக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஸோ சீமான், குஷ்பு, கமல் இந்த 3 பேரும் அதிகமான சீட்டுகளை வாங்கும் பட்சத்தில் 3 பேரும் ஈக்குவலாக பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, திமுக அதிமுக எல்லாம் சேர்ந்து ஒரு 60 சீட்டு வரும், அவ்வளோதான். இந்த வாட்டி நான் கணிக்கிறது அவ்வளோதான். 60 சீட்டுக்கு மேலே திமுகவோ அதிமுகவோ வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் வாக்கு எந்திரத்தில் ஏதாவது கோல்மால் பண்ணாதான் வர முடியும். 30 30 சீட்டுக்கு மேலே, 30 30 தொகுதிக்கு மேலே அதிமுகவோ திமுகவோ வர வாய்ப்பே இல்லை. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த 3 பேரில் ஒருத்தர் மேலே வருவாங்க, குஷ்பு அல்லது கமலஹாசன் அல்லது சீமான். சீமான் தான் அதில் முதல் இடத்துல இருக்காரு. அதை வந்து மக்கள் உணரணும். அந்த அளவுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. நான் வந்து நிறைய ரிசர்ச் ஒரு வாரமாக வந்து என் உடல்நிலை சரியில்லை, ஆனாலும் சில விஷயங்களை வந்து நான் பர்சனலாக நிறைய பேர்ட்டு ஃபோனில் பேசிட்டு இருந்தேன். ஒரு தேர்தல் அதிகாரிகிட்ட கூட பேசினேன். அவர் இதை ஃபீல் பண்ணார். அவர் என்ன சொல்றாருன்னா, சீமானுக்கு வந்து ஒரு வலுவான அடித்தளம் அமைஞ்சிருச்சு, ஓட்டு எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போகுது. நிறைய பேர் சீமான் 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 தான் சொல்கிறாங்க. இது வந்து இணையதளங்களிலோ இந்த இது சோசியல் மீடியாவை மட்டும் வச்சு சொல்லலை, நான் சந்திக்கிற மக்களும் அதான் சொன்னாங்க. இது மிகப்பெருந்த ஆச்சரியத்தையும் ஒரு மனசில் ஒரு தைரியத்தையும் தம்மையும் ஊட்டியிருக்கு. அதாவது திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு கட்சி வரணும்னா பிஜேபி வரக்கூடாது. அது ஒரு பிஜேபி இங்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சீமான் தான் மாற்று மருந்து. சீமானுக்கு வந்து ஓட்டு போட்டால் இந்த நிலைமை மாறும். குஷ்புவோ கமலோ வந்து உட்காரக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மாஃபியா கும்பல் மாதிரியே எனக்கு மைண்டில் பட்டுக்கிட்டே இருக்குது. கமல் மீது எனக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்தாலும், நிறைய நல்ல அபிப்பிராயங்கள் இருந்தாலும், அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் இந்துவா, கிறிஸ்டியனா, முஸ்லீமா, தமிழனா? அப்படின்னா தமிழ்னா தமிழ் நடிகர், அவர் தமிழில் இருக்காரு, தமிழில் இவ்வளோ படங்கள் பண்ணிட்டாரு, பிக் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு, எல்லா பிரபலங்கள். அந்த பிரபலத்தன்மையை வந்து வேற யாரும் யூஸ் பண்ணிக்க கூடாது. அதில் அவர் உறுதியாக இருந்தார்னா அவர் நம்ம முதல்வர் ஆக்கலாம். ஆனால் அவர் வந்து பதவிக்காக எதையும் செய்து விடுவார் என்கிற ஒரு இது வந்து இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. நிறைய பேர் நான் சந்திச்ச இளைஞர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சார் கமல்லாம் வரமாட்டார் சார், அவர் வந்தாலும் வந்து அவர் வந்து பிஜேபிக்குள்ளே போய் சேர்ந்துருவாரு, பிஜேபி இது வந்து பி டீம் சி டீம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கமல் வந்து உணரணும். அவர் தனியாக நின்று வரப்போறாரு, ரஜினி வருவாரா என்னன்னு தெரியல. அது ரஜினி வந்தாலும் அவர் கமல் கூட கூட்டு வைக்க மாட்டார். ஏன்னா அவர் போக்கு தனி வழி, அவர் என் வழி தனி வழின்னு அவர் போயிட்டே இருப்பார். ஸோ குஷ்புவோ கமலோ சீமானோ யாராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதை செஞ்சோம்னா நம்ம ஆதரிப்போம், என்றெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்போம், அவ்வளோதான். மிக்க நன்றி மக்களே. இந்த பாருங்கள், சுப்ரஜா தர்பார் ரெகுலராக பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. தூக்கி மிதிப்போம்னா லிட்டரலாக சொல்ல, அது வந்து கட்சியிலிருந்து, அதாவது மக்கள் மனதிலிருந்து விரட்டுவோம், மக்கள் மனதிலிருந்து தூக்கி மிதிப்போம். உடனே சீமான் நம் தம்பி வந்து கோச்சிக்க போறாரு. எல்லாத்துக்கும் நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் பேச வேண்டியிருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன், எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது, எல்லாரும் என்ன வேணால் பேசலாம், அதுக்காக எல்லாத்தையும் பேசிடக்கூடாது. நம்ம என்னதான் க்ளோஸாக இருந்தாலும் சில விஷயங்களை வெளியில் நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளர்க.
Thanks for watching. Do not forget click the subscribe button and hit the bell icon. Like, comment and share. See you next time.